உலகெங்கிலும் வாழும் sun astro tv நேயர்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொலி பதிவு குரு என்ற கிரகத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு எப்படி என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவர் எந்தெந்த ராசியில் என்னென்ன பலன்கள் தருவார், எந்த கிரகத்துடன் இணைந்தால் நமக்கு என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். குருவைக்கு பொதுவாக பொற்கலச பொன்னவன் என்ற பெயர் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு வந்து நல்லவர் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி எதுவும் கிடையாது. குரு வந்து நிறையா பேருக்கு அவமானங்களை கொடுத்துருக்கு, நிறையா பேருக்கு உடல்நிலை உபா தொந்தரவுகள் உபாதைகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் குருவும் கூட. ஆனால் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது அவருடைய நல்ல விஷயங்களை பற்றி முதலில் பார்ப்போம். குரு என்பவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதனுடைய பலனை குறைப்பார். ஆனால் அவர் பார்க்கிற இடம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்றாங்க இல்லையா, அதனுடைய இதுதான் இது ஜோதிட அடிப்படை விதி. இப்ப குரு வந்து ஒருத்தருக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்ததுன்னா ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய கிரக தசைகள் நடந்தாலும் சரி, எதுவுமே அந்த நபரை எதுவுமே செய்யாது. ஏன்னா அவருக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு இருக்கிறாரு, அவருக்கு ஒன்பதுல குரு இருக்கிறாரு, ஒண்ணுல குரு இருக்கிறாரு. குருங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மனித வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது குரு. சுக்கிரன் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர தசை வந்துருச்சா அதுதான் நல்லது, அப்படி கிடையாது. குருவும் அதற்கு இணையான பலன்களை தரக்கூடியவர். குருங்கிறது எந்தெந்த தொழிலை குறிக்கக்கூடியவர், ஃபைனான்ஸ், ஷேர் மார்க்கெட், ப்ரொஃபஸர்ஸ், இது எல்லாமே குருவை குறிக்கக்கூடிய இடங்கள். இப்போ ம மத போதகர்கள் இவர்களெல்லாமும் வருவாங்க, சித்தர்கள் இவங்கெல்லாமும் குருவோட இருப்பாங்க. இப்போ குருங்கிறது அவர்னால நமக்கு என்ன பலன் பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு பார்வை ஒரு கெட்ட கிரகத்துக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் ஒரு எதிர்பார்த்த நன்மைகள் நம்ம பெற முடியும். அது ஒரு பேசிக் கான்செப்ட். குரு இப்போ லக்னத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் வந்து ஈகோ ஜாஸ்தியா இருக்கும், நான் பண்றது தான் ரைட்டு அப்படிம்பாங்க. ஆனா நல்ல உள்ளம் கொண்டவர்கள், அவங்க கொஞ்சம் தோற்றத்துல ஸ்டவுட்டா இருப்பாங்க. ஏன்னா குருங்கிறது வந்து ஆஹ் உடல்ல உள்ள கொழுப்பை குறிக்கக்கூடியது. அந்த கொழுப்பு சூரியனோட சேர்ந்தாதான் நான் சொன்னேன் இல்லையா, ஹார்ட் அட்டாக்லாம் ஏற்படும். சூரியன்கிறது இருதயம், குருங்கிறது கொழுப்பு. இந்த கொழுப்பு அடைப்பு, இருதய அடைப்பு, இது எல்லாமே சூரியன் குருல ஏற்படுத்தும். இதே மாதிரி குரு வந்து சந்திரனோட சேர்ந்ததுன்னா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பிசிஓடி, பிசிஓஎஸ் இதெல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த குரு வந்து கேதுவோட சேர்ந்ததுன்னா ஒரு அதாவது இயற்கைக்கு புறம்பான வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்ப திருமணமானா ஒழுங்கா திருமண வாழ்க்கையை நடத்துறவங்களா இருக்க மாட்டாங்க. திருமண வாழ்க்கையிலேயே மாறுபட்டு தெரிவாங்க அவங்க தனியா. ஆஹ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு கேது இருக்கும். குரு ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷன்ல அவங்க வேலையில இருப்பாங்க. வெளி உலகத்துக்கு ரொம்ப நல்லவர், ஆனா குடும்பத்துக்கு கெட்டவர். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகுங்கிறது அரக்க குணத்தை தரும், குருங்கிறது ஒரு நல்ல ஒரு கிரகம். இதோட ராகு சேர்ந்துருச்சுனாலே குருவோட நல்ல தன்மைகள் அனைத்தும் ராகுவால் மறைக்கப்படும். அப்ப என்ன கிடைக்கும்? குரு நல்லா இல்லைன்னா அவங்களோட கேரக்டர்லேருந்து அவங்களோட இதுலேருந்து மாற்றங்களை பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இந்த சமூக எதிர்ப்பாளர்கள் நிறையா பேர் இருக்காங்க இல்லையா? பெரியார்வாதின்லாம் சொல்றாங்க, பெரியார் இந்த மாதிரிலாம் கடவுள் இல்லை அப்படின்னு மறுப்பு கொள்கையோட இருக்கிறவங்க இந்த குரு ராகு, அது பேரு குரு சண்டாள யோகம் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கைங்கிறது அறவே இருக்காது. அடுத்தது குரு வந்து புதனோட இருக்குன்னா கணக்கு, வணிகம், அதாவது பிசினஸ், அப்புறம் கணக்கு கணக்கு புள்ளைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம், வயல்லலாம் வச்சிருப்பாங்க பெரிய லேண்ட்லார்ட்லாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் சேர்ந்தது. குரு புதன் சேர்ந்தது ஆடிட்டர்னு சொல்லுவாங்க. ஆடிட்டிங் படிக்கிறவங்களுக்கு குரு புதன் இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஸ் படிக்கிறவங்களுக்கு குரு புதன். குரு பொதுவாக வந்து புதனோட சேர்ந்துருச்சுனாலே கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. எதையுமே செலவழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு தான் அவங்க செலவழிப்பாங்க. அவங்க வந்து பணத்தை ரொம்ப விரயம் பண்ணுவாங்கங்கிறது அவங்க ஹிஸ்டரியிலேயே இருக்காது. அவங்க பணத்தை சேமிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. குரு வந்து இப்ப சந்திரன் சொல்லிட்டேன், சுக்கிரனோட இருக்குன்னு வச்சுங்களேன். மன வாழ்க்கையில புரியாத அளவுக்கு ஒரு ஒரு ஏக்கம் இருக்கும். அதாவது குருங்கிறது அசுர குருங்கிறது சுக்கிரன், தேவ குருங்கிறது நம்மளோட குரு. இந்த ரெண்டு குருவும் சேர்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒன்னா இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்கும். லௌகீக வாழ்க்கை அப்புறம் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை, இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும் அவர்கள் வாழ்க்கையில. அவர்களுக்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு வருத்தம் மனதிலே இருந்து கொண்டே இருக்கும். திருமணமான பிறகு, திருமணம் ஆவதற்கு முன்னாடி அவர்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். திருமண ஆனத்துக்கு பிறகுதான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, இவங்க இது பண்ணணும் அப்படின்ட்டு மனைவி நினைப்பாங்க, இல்லை மனைவியா இருந்தால் கணவர் இதை பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல அது சரியா வராது. மனைவி வந்து ரொம்ப ஆன்மீகத்துல இருந்தான்னா கணவர் வந்து அப்படி இருக்க மாட்டார். அந்த மாதிரி நான் சொல்றது. ஸோ இதான் குரு வந்து எந்தெந்த கிரகங்களோட இருந்தா என்ன பலன்கிறது. இப்ப குரு தனித்து இருந்தா என்ன பலன், இப்ப அடுத்தது அது. இப்போ ஒருத்தர் கடக லக்னம்னு வச்சுக்கோங்க, அங்க தனியா குரு இருக்கிறார், நல்லதே செய்யாது. குரு உச்சம்தான். ஆனா எப்படி உச்சம் பாருங்க, ஆறாம் அதிபதி உச்சம். அப்போ அவங்களுக்கு நல்ல விஷயங்கள்னு ஒன்றும் அவர்கள்ட்ட சொல்லணும்னா அவங்க ரொம்ப செல்ஃபிஷு, அவங்க ரொம்ப ஈகோயிஸ்டிக், அவ்வளோதான். அவங்க வந்து தன்னை பெ பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி. அடுத்தது குரு வந்து ரெண்டாவது வீட்டுல இருக்குன்னு வச்சுங்களேன், அது தன குடும்ப வாக்குஸ்தானம். அவங்க வாக்கு ரொம்ப சுத்தமா இருக்கும், நேர்மையா இருக்கும், ஏமாத்த மாட்டாங்க. இதெல்லாம் கரெக்ட். பணம் வருமா? அது வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா காரகோ பாவனாசியா, ரெண்டுல வந்து குருவே வந்து இருந்துட்டார். யார் அவரு? தனக்காரகன். தனகாரகன் வந்து தன வீட்லயே இருந்துட்டாருன்னா தனத்துக்கு பிரச்சனை கண்டிப்பா கொடுப்பார். அது பண வருவாய் இருக்கும், ஆனா வரவுக்கும் செலவுக்கும் இருக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப மூணுல குரு ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்றதுலயும் ஒருத்தரை சொல்லாடல் பண்றதுலயும் வல்லவர்களா இருப்பாங்க. இப்ப ஏதோ ஒரு டாபிக் நீங்க பேசுனீங்கன்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் வக்கீலுக்கு தான் இருக்கும். மூணுல குரு பார்த்தீங்கன்னா வக்கீலுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஆர்கியூ பண்றதுதான் அவங்க தொழில், அதை நல்லா பண்ணுவார். நாலுல குரு எடுத்துங்க, தாயாரோட ஒரு நல்ல உறவு இருக்கும். தாயாருக்காக இவர் என்ன வேணாலும் செய்வாரு. தாயாரை ஒரு குரு போலவே வழிபடுவார். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனா ஒண்ணு, குரு தனித்திருந்தார்னா கேந்திராதிபத்திய தோஷம் நிச்சயமா அவருக்கு வரும். அப்ப அந்த பலன்கள் மாறக்கூடும். அவரோட சூரியன் இருக்கலாம், இல்ல சனி இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துட்டாக்கா கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. அப்ப அந்த பலன் வந்து அவருக்கு முழுசா கிடைக்கும். இப்ப அஞ்சுல குரு, நிச்சயமா புத்திர ஸ்தானத்துல குரு இருந்தா புத்திர பிறப்புக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஒண்ணு, இப்ப நவீன குழந்தை பிறப்பு மூலமா பிறக்கிறது, டெஸ்ட் டியூப் பேபி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு அஞ்சுல இருக்கு. காலம் தாழ்ந்து குழந்தை பிறப்புக்கான வழி வகுக்கும். அதுவும் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் இருக்கும். இதெல்லாம் வந்து அஞ்சுல குரு. இப்ப ஆறுல குரு, இது என்ன செய்யும்? இது உடல்நிலையில பிரச்சனை கண்டிப்பா கொடுக்கும்.
பொதுவாக வயிற்று பிரச்சனை கொடுக்கும், மனச்சோர்வு கொடுக்கும், மன அழுத்தம் கொடுக்கும், அப்புறம் கொலஸ்ட்ரால் சம்பந்தம், சுகர் சம்பந்தமான பிரச்சனை, இது எல்லாம் ஆறுல குரு கொடுக்கும். ஆனால் கடனே இருக்காது, அவங்க கடனே வாங்க மாட்டாங்க. நீங்க யாரு ஜாதகத்துல ஆறுல குருன்னு எடுத்து நீங்க செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா கடனே வாங்க மாட்டாங்க. கடனும் இருக்காது அவங்களுக்கு, எதிரிகளும் அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க ஆறுல குரு இருந்துட்டா. ஏன்னா அது பத்தாம் வீடையும் பார்க்குது இல்லையா, அவங்களுடைய நல்ல கர்மா அவங்கள காப்பாற்றும். பத்தாம் வீடு தான் கர்மஸ்தானம் இல்லைங்களா அது. அப்புறம் ஏழுல குரு, ஏழுல குரு வந்து சில லக்னங்களுக்கு ஒத்து வராது. இப்ப மீன லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க, அவருக்கு ஏழுல குரு இருந்தா மனைவியை மதிக்க மாட்டார், தான் ஈகோவா இருந்துகிட்டு இருப்பாங்க. மனைவி ஒரு லைன்ல போவாங்க, இவர் ஒரு லைன்ல போவார், ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வராது ஏழுல குரு இருந்தா. இப்போ ஏழுல குருவோட மற்ற கிரகங்கள் இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஓரளவு ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போடாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனி குரு இருந்தா அந்த ஈகோ கிளாஷ்ங்கிறது கண்டிப்பா வரும். இப்ப எட்டுல குரு இருந்ததுன்னா ஆயுள் தீர்க்கம், மொத பாயிண்ட். அவங்களுக்கு பெரிய வியாதிலாம் வரவே வராது, ஆயுள் தீர்க்கமா இருக்கும். ஒரே ஒரு விஷயம், அவருக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் வரும், ஜாண்டிஸ் வரும். அதுக்கு அவங்க கேர்ஃபுல்லா அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கணும். ஏன்னா லிவர் ஃபங்க்ஷன் குறைச்சலா இருக்கும். இப்போ ஒன்பதுல குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அர்த்தம்? அதாவது பிரச்சனைகள் அந்த ஜாதகரை கண்டால் ஓடிவிடும், அதான் அதுக்கு அர்த்தம். குரு அதே இடத்துல தான் இருப்பார், அவர் ஓட மாட்டார், பிரச்சனைகள் ஓடிவிடும். ஜாதகத்துல எந்த ப தோஷம் இருந்தாலும் சரி, அந்த ஒன்பதுல இருக்கிற குரு மட்டும் நம்மளை காப்பாத்திக்கிட்டே இருப்பார், எந்த பிரச்சனையும் வராதவங்க. அது ஒன்பது. பத்தில் குரு, பத்தில் குருங்கிறது இப்போ ஒரு ஆஃபீஸில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருப்பார், இல்லைனாக்கா டைரக்டராக இருப்பார். இந்த மாதிரி போஸ்டெல்லாம் கொடுக்கக்கூடியது பத்தில் இருக்கிற குரு. நியாயமான வழியில பொருளீட்டக்கூடியவர், உண்மையானவர், அந்த மாதிரி நம்பி எந்த வேலையும் நம்ம ஒப்படைக்கலாம். இப்போ பேங்க்லலாம் வேலை பார்க்குறாங்க இல்லையா, மே பேங்க் மேனேஜர் இவங்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் குரு பத்தில் இருக்கு. ஏன்னா நம்பிக்கை தானே, அந்த பேங்க் தான் கீ அவர் தான் வச்சிருப்பார் இல்லையா, காலையில் அவர் வந்து தான் திறப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கையான தொழிலில் இருப்பவங்களுக்கு எல்லாருக்குமே குரு மிகவும் வலுவாக பத்தில் இருக்கு. ஜீவனஸ்தானம்னு பேரு பத்து, தொழிலை குறிக்கக்கூடியது. இப்போ குரு பதினொன்று, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகம். பதினொன்னுல குரு இருந்தா அவங்களுக்கு மகிழ்ச்சியே தான், ஜாய்ஃபுல்லா இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, விட்டி பர்சனா இருப்பாங்க, ஹாப்பி மூமெண்ட் அவங்க வாழ்க்கையில இருந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். இதே பன்னெண்டுல குரு கொஞ்சம் சோம்பேறியா இருப்பாங்க, உழைப்பதற்கு உழைக்க மாட்டாங்க, உழை உழைப்பது பிடிக்காது. அதுக்கு பதிலாக ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டு எல்லாமே லாஸ். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க பன்னெண்டுல குரு இருந்தேன்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை பன்னெண்டுல விரயத்துல ஏற்படுத்தும். சோம்பலை அதிகரிக்கும், தூக்கம் நிறையா தூங்குவாங்க, தூக்கத்தை பெருசா கருதுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் பன்னெண்டு ராசிகளை பன்னெண்டு இடத்துல நம்ம லக்னத்துலேருந்து இந்த மாதிரி குரு இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்றோம். இப்ப கோச்சார குரு இருக்குது இல்லையா, இப்ப நம்ம ஜனன ஜாதகத்துல இருக்கிற குருவோட இடத்துக்கு கோச்சாரம் குரு வரும்பொழுது நமக்கு நிச்சயமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அது ஆறு எட்டு பன்னெண்டுல நம்ம லக்னத்துல இருந்து இருந்தாலும் கூட அந்த கோச்சார குரு வந்து நம்ம குருவை கிராஸ் பண்ணும்போது திருமணம் நடப்பது, அப்புறம் திருமண பேச்சுவார்த்தை, ரொம்ப நாளா தடைப்பட்ட வீடு கட்டுதல், ரொம்ப நாளா தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நிச்சயமா நடக்கும். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் இவருடைய கெட்ட தன்மைகள்லேருந்து தப்பிக்கிறது எப்படி, இவர்கள்னால என்ன வியாதிகள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாமும் நம்ம பார்க்கலாம். குரு ஒருத்தருக்கு நல்லா இல்லைன்னா லிவர் தான் பிரச்சனை. லிவரில் வந்து ஃபேட்டி லிவர், அது குரு. அப்புறம் லிவரில் பாலிப்பு, இது குரு. குரு ஒருத்தருக்கு கேதுவோடு சேர்ந்ததுன்னா நிச்சயமாக ப்ராப்ளம் தான் இந்த ஸ்டமக் விஷயத்தில். இவங்கெல்லாம் வந்து டயட்டில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், டயட்டில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொலஸ்ட்ராலுக்கு நிறையா இருக்கும், கொலஸ்ட்ரால் மருந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மன பதட்டம் இருக்கும், ஹார்ட் பீட்டில் மே சம் ப்ராப்ளம் வரும். ஸோ இவங்க எல்லாரும் அதில் கவனத்தை செலுத்தி வருடத்திற்கு ஒரு முறை செக்கப் பண்ணிக்கிறது நல்லது குருவை பொறுத்த வரைக்கும். குரு வந்து நல்லா இருந்தாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டில் லாபம், செய்தொழிலில் லாபம், அதாவது ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். குருனா ரெகக்னேஷன், நீங்க செய்கிற வேலைக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷனுங்கிறது கிடைக்கும். சில பேர் பார்ப்பீங்க, பதினஞ்சு வருஷம் ஒரே கம்பெனியில இருப்பாங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு எதை போவாங்க, வேலையை செய்வாங்க, வீட்டுக்கு வருவாங்க, இதே மாதிரி இருக்கும். ஒரு முன்னேற்றமே இருக்காது. ஏதோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றி கொடுப்பாங்க, இப்படியே ஓடிட்டு. இது மாதிரி குரு வந்து எப்படி பிரச்சனை வரும்னாக்கா, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குருவா இருந்தால் அந்த திசையில ஒரு ரொம்ப அறிவாளியா இருந்தாலும் முன்னேற முடியாது, நிச்சயமா தடுப்பார் குரு. இதே குரு வக்கரமானா என்ன செய்வார்? ஏன்னா குருவுக்கு வக்கர பலன் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த வக்கரமான குரு நிச்சயமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அவங்க போராடி வின் பண்ணக்கூடிய சாமர்த்தியத்தை கொடுப்பார், மன திடத்தை கொடுப்பார். குரு வக்கரமானவங்க கவலையே பட வேணாம், அது கெடுதல் செய்யும் அப்படின்னு நீங்க நினைக்கவும் வேணாம். அது அதிர்ஷ்டம்தான். அது வந்து ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் எல்லாத்தையுமே அவங்களே சால்வ் பண்ணிக்குவாங்க. அவங்களே ஒரு கவுன்சிலராகவும் மாறிடுவாங்க புதன் வக்கரமானவங்க. ஏன்னா வாழ்க்கையினுடைய பாடம் அவங்களுக்கு அப்படி குருவால கிடைச்சிருக்கும் சின்ன வயசுலயே.
ஆஹ் இன்னும் குருவை பத்தி சொல்லணும்னா மஞ்சள் நிறம் குருவுக்கு உகந்த நிறம். அதை நீங்கள் அணிந்து கொண்டால் ம குருவினுடைய அருளை பெறலாம். குருவுக்கு ஆலங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கு. அங்க போய் குருவை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். இல்லைன்னா சித்தர் வழிபாடு செய்யலாம். அகஸ்தியர் இது மாதிரி சித்தர்கள் வழியில போறவங்களும் இருக்கிறாங்க, வழிபாடு செய்யறவங்க, அதெல்லாம் செய்யலாம். ராகவேந்திரர் வழிபடலாம், காஞ்சி மகா பெரியவரை வழிபடலாம். இதை மாதிரி வழிபட்டாங்களானால் அவர்களுக்கு இந்த குருவினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நிச்சயமாக குறையும். இப்ப இன்னொரு நேயர் வந்து என்கிட்ட வந்தபோது கேட்டார், எனக்கு குரு சந்திர யோகம் இருக்கு, இது ரொம்ப நல்ல யோகம்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு. சரிங்க, அது என்ன பண்ணும் அப்படின்னு நான் சொல்லும்போது, குருவும் சந்திரனும் எல்லாருக்குமே நல்லது பண்ணுங்கிறது அர்த்தம் கிடையாது. குருச்சந்திர யோகம்ங்கிறது வந்து அவங்க அவங்க விஷயத்துல அவங்க பாட்டுக்கு ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்காது, கெட்ட பேரு, அப்புறம் குழந்தைகள்னால அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, குழந்தைகளோட தகராறு, இது எல்லாமே ஏற்படும் குரு சந்திரன். அது ஒரு யோகம்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது சில விஷயத்துல நிறைய பாதகங்களும் இருந்துகிட்டு இருக்காது. அது யோகம்னா அது யோகம் இல்லைங்கிறத நான் இப்ப சொல்ல வந்திருக்கேன் உங்கள்கிட்ட. நான் அனுபவத்துல கண்ட ஒண்ணு இது குருச்சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்ந்ததுன்னா குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இது நல்லது செய்யுமா அப்படின்னீங்கன்னா, இது கணவன் மனைவிக்குள்ள சில சில ஆர்கியூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா சொத்து விஷயத்துல பிரமாதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். சொத்துக்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். லட்சாதிபதி கோடீஸ்வரர்கள் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் அந்த காம்பினேஷன் இருக்கும். அது குரு செவ்வாயோட பலன்கள். இப்ப குரு செவ்வாய் இருக்கிறவங்க என்ன வேலைக்கு போவாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஆர்மியில மேஜரா போவாங்க, ஹை போஸ்ட். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து போலீஸு, இராணுவம் எல்லாத்தையும் குறிக்க. குருங்கிறது சேர்ந்துட்டார், அப்ப என்ன ஆகும், அது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல இருப்பாங்க. இப்ப குரு வந்து கும்பத்துல இருக்கிறாரு, அதோட செவ்வாய் இருக்காருன்னா ஏர்ஃபோர்ஸ்ல பெரிய ஆளா இருப்பாங்க. ஏன்னா கும்பம்ங்கிறது காற்று ராசி, ஏர் டிராவலை குறிக்கக்கூடிய ராசி. அதுல வந்து இந்த ரெண்டு பிளானட் இருக்கும்பொழுது அவங்க ஏர்ஃபோர்ஸ் பெரிய போ போஸ்ட்ல இருப்பாங்க. இதே கடகத்துல இருந்ததுன்னு வச்சுங்க, குருவும் சந்திரனும், அவங்க வந்து மிகப்பெரிய ஆன்மீகத்துல இருப்பாங்க, மக்களை நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்க பொதுவா குரு சந்திரன் இருந்தாலே ஈஸி கோயிங் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அவங்கள வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்த முடியாது மனதளவுல, ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
இப்போ அடுத்தது குருவோட சனி சேர்ந்துருச்சு. இது வந்து பிரம்மஹத்தி தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் நிறைய போகிறது. இதெல்லாம் உண்மையான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக உண்மை கிடையாது. குரு சனி சேர்ந்திருந்தா ரொம்ப டெடிக்கேட்டட் பர்சன். அவங்க வந்து சுற்றி வளைச்சு எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஒரு ஒருத்தரை ஒரு டாக்டர் குரு சனி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பேஷண்ட் உள்ள வரும்போதே அவங்களுக்கு என்ன வியாதிங்கிறத டயக்னோசிஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ். படிப்பு புஸ்தகத்தை வச்சு படிச்சுட்டு டாக்டர் ஆகிறதுங்கிறது வேற, அனுபவங்கிறது வேற. அந்த அனுபவத்தை கொடுக்கறது குரு புதன், குரு சனி. இந்த குரு சனி காம்பினேஷன் வந்து ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியருக்கு இருக்கு அப்படின்னாக்க அவர் வந்து வேலையை துரிதமாக செய்திருவார். மற்றவங்க மூணு மணி நேரம் செய்கிற வேலையை இவர் வந்து பதினஞ்சு நிமிஷத்துல செய்வார். அப்ப பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அந்த குரு சனி யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது. இது வந்து குரு சனி காம்பினேஷன். இப்போ குருவை பற்றி உங்களுக்கு நான் வந்து அந்த பரிகார ஸ்தலமும் சொல்லிட்டேன். அங்கே போய் வந்து நீங்கள் அர்ச்சனை செய்தாலே போதும், குருவோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் எழுந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக நான் தெளிவு பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.